ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாம்பன் புதிய பாலத்தோட அப்டேட் வீடியோ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து நம்ம பார்க்காதக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நம்மளோட ஒய்ஃபை வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால் வந்து நெட்ஒர்க் சப்போர்ட் இல்லாதனால நம்ம வந்து அப்லோட் பண்ண முடியல. பட் நேற்று உள்ள அப்டேட்டும் இன்றைக்குள்ள அப்டேட்டும் சேர்த்து நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம முந்தா நேற்று பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, அந்த ட்ராக்கோட ஸ்லீப்பர் கல் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நேற்று அந்த கல்லுக்கு மேலே ட்ராக் போடுறதுக்கான அந்த அந்த ட்ராக் எல்லாமே வந்து வச்சுக்கிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிரேடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கடலுக்குள்ளே வந்து அந்த பாலம் அமைக்கிற கிரேடரை வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிறத நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிரேடரை அதை வந்து ஜாயின் பண்ணாமல் அதை வந்து தனித்தனியாக ஃபிட்டிங் மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கடைசி வரைக்கும் பார்க்கலாம். ஸோ வீடியோவோட எண்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிரேடரை வந்து எப்படி வந்து ஜாயின் பண்ணி மாதிரி கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ட்ராக்கு போகிறதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து ஏதோ மெஷர்மெண்ட்லாம் வந்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுகள்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த ட்ராக்கை வந்து போடுறதுக்கான பணிகள்லாம் நடந்துக்கு இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கும் நேற்றும் அதாவது என்னென்ன ஒர்க்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன்னா வந்து நம்ம இது வரைக்கும் போட்டதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் வரவே இல்லை. ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ்க்கு மேலே வருதா அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் போன வீடியோவில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து கேட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே வந்து கமெண்ட்ஸ் பண்ணி உங்களோட ஊரை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டு வந்து எப்படி வந்து அந்த லிஃப்ட்டில் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த லிஃப்ட்டுக்கு கீழே வந்து மூணு தூண்களில் கரெக்டாக நல்லா டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மினுக்கு லைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடல் மேலே இந்த லைட்டு தான் வந்து அதிகமாக படகுகளில் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மினுக்கு லைட்டை வந்து ஃபுல்லாகவே வந்து எரிய விட்டுருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா வந்து படகுகள் கிராஸ் ஆகி வரும்போது இந்த இடத்துல தூண்கள் இருக்கிறது தெரிஞ்சிருக்கிறதுக்காக அந்த லைட் எல்லாமே ஷோ பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டுமே வந்து லிஃப்ட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன, அதாவது நம்ம சில்லற வேலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சில்லற வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது அந்த லிஃப்ட்டோட அந்த சீட்டிங் பண்ணுற அந்த லிஃப்ட்டை உள்ளே கொண்டு போனாக்க அந்த கிரேடர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிரேடரை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒர்க் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஃப்ட்டுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது லிஃப்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒர்க் பண்ண வைக்கும்போது அதோட ஃபங்க்ஷன் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி பயங்கர அழகாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. அதுக்கான பெயிண்டிங் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போன வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கும் இப்போ நம்ம பார்க்குற இந்த லிஃப்ட் வீடியோக்கும் நிறையா சேஞ்சஸ் இருக்குங்க. அதாவது இந்த லிஃப்ட்டோட சைடு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமே வந்து அந்த ஃபிட்டிங்ஸை வந்து பொருத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதாவது கம்பி கம்பியாக வந்து நீண்டு இருக்கும் பாருங்கள். அது வந்து இப்போ தான் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. நீங்கள் போன வீடியோக்கும் இந்த வீடியோக்கும் பார்த்தாலே தெரியும். ஸோ நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த கிரேன் மூலியமாக வந்து தூக்கிக்கிட்ட கிரேடர் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் போன வீடியோக்கும் முந்தைய முந்தின வீடியோக்கும் நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த கிரேடரை அந்த ட்ராக்கில் வச்சு வீல் மாதிரி வச்சு தள்ளிட்டு வந்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரேடரை இங்கே கொண்டு வந்து ஃபிட் பண்ணுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த கட்டடம் இருக்கிறதுனால அந்த கிரேடரை வந்து மூவ் பண்ணி கொண்டு வரதில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அதாவது தடுக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாடி அந்த லிஃப்ட்டை கொண்டு வந்து அந்த கிரேடர்லாம் உள்ளே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வந்து நிறையா பொருட்கள் முன்னாடி இருக்கிறதுனால அந்த கிரேடரை வந்து மூவ் பண்ணி கடைசி வரைக்கும் கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோவோட ஸ்டார்ட்டில் பார்த்துருப்பீங்க, இந்த கிரேடர் வந்து அந்த இடத்துல இருந்துச்சு, கடற்கரை ஓரத்தில் இருந்துச்சு. அந்த கரைப்பகுதியில் இருந்த அந்த கிரேடரை இப்போ வந்து கொண்டு வந்து அதை வந்து தனியாக வந்து முன்னாடி வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே தான் வந்து ட்ராக்கை வந்து அந்த செயின் பிளாக் இருக்கு பாருங்க, அதை வந்து முன்னாடி மூவ் பண்ணி கொண்டு வந்து அந்த ட்ராக் எல்லாமே போடுற வேலைகள் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் டீப்பாக பார்த்தா தான் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன ஒர்க்லாம் அப்டேட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா வந்து நம்ம டெய்லி பார்க்குறனால ஒரே வீடியோ மாதிரியாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் டீப்பாக பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஒர்க்கு போய்கிட்டு இருக்கிறது கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரியும்.
ஸோ ஒரு பக்கமாக வந்து சென்ட்ரு பகுதியில் நீங்கள் இப்போ தான் கிரேடர் பொறுத்துனதை பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து அதே சேம் டைமிங்கில் நம்ம அந்த ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு இந்த பக்கமாக வரும்போது பார்த்தீங்கன்னா கரை பகுதியில் அந்த அந்த கிரேடருக்கு போக வேண்டிய ட்ராக்கை வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க க்ரேன் மூலியமாக. அதாவது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஒர்க்கு போய்கிட்டு இருக்குங்க. அதாவது நம்ம ஒரு நாள் வீடியோ பார்க்கல அப்படின்னா அங்கே வந்து நிறையா ஒர்க் நடந்திருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கவர் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி ஆர்வங்கள்லாம் வருதுங்க. ஏன்னா வந்து நம்ம முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இழுப்பாங்களோ, எப்போ வந்து ட்ரெயின் ஓடுமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ராக் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி மறுபடியும் ஒரு நேரம் வந்து ட்ரெயின் வந்து ஃபுல்லாகவே வந்து சோதனை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னாடியே வந்து எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு அதுக்கான ஆயத்த பணிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அக்டோபர் ஒன்றாந்தேதி கன்ஃபார்மாக ட்ரெயின் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டே நம்ம சவுத்தர்ன் ரயில்வேவோட ஜென்ரல் மேனேஜர் அவர் வந்து அஃபிஷியலாகவே வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான வேலைகள் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாகவே போயிட்டுருக்குங்க. நேற்று தாங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்னிங் ஃபுட்டேஜ் எடுக்கும்போது அந்த ட்ராக்கை போடுறதுக்கான அந்த ட்ராக் வந்து எல்லாமே வந்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ராக் எல்லாமே ஃபிட் பண்ணி அதுக்கு வந்து சைடில் கிளிப்பு போடுற ஒர்க் நடந்துட்டு இருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆல்மோஸ்ட் இந்த பக்கம் வந்து ட்ராக் எல்லாமே ஃபினிஷ் பண்ணுற லெவலுக்கு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சு அந்த ஃபைனல் கிளிப் போடுற ஒர்க்கு தான் நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி டெய்லி நம்ம வந்து அப்டேட் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா வந்து டெய்லி வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போய்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக நம்மளோட சேனலில் இந்த ஒரு பாம்பன் பிரிட்ஜ் அப்டேட் வீடியோ பார்க்குறதுக்கு மட்டுமே வந்து தனிப்பட்ட ஆடியன்ஸ் கூட்டமே இருக்குதுங்க. ஏன்னா வந்து அவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு அப்டேட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. எப்போ ட்ரெயின் ஓடும், எப்போ வந்து ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயினில் வரலாம் அப்படிங்கிற ரொம்பவே எக்ஸைட்டடாக பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சேனல் மூலயமா நான் ஒரு சின்ன விஷயம் சொல்ல போகிறேங்க. அதாவது நம்ம வந்து வீடியோவில் பேசும்போது வளவலன்னு பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து நாளைக்கு அதாவது மேபி நம்ம வந்து கடலுக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த நாளைக்குள்ளே ஃபுட்டேஜஸ் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் என்ன ஒர்க்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து கவரேஜ் பண்ணி அடுத்த ஒரு நாளில் கண்டிப்பாக வந்து வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா வந்து ஒரு நாள் பெண்டிங்கில் போனாலுமே வந்து என்ன ஒர்க்கு சேஞ்சஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டினியூவாக பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ என்னோடய ஒர்க் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து அதையுமே வந்து பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோவுக்காகவும் எஃபர்ட் போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலில் இந்த வீடியோ பார்க்குறவங்க கன்ஃபார்மாக சப்போர்ட் பண்ணி பாருங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்டு யாருக்காவது ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்மளோட வீடியோஸை எல்லாரையும் பார்க்க வைங்க.